சிந்து பைரவி சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து ரொம்பவே சந்தோஷமாக அன்னபூரணி வந்து இப்போ சஞ்சய் கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. சிந்துவுக்கு சரியான ஒரு பாதுகாப்பாக நீ இருந்து எல்லா விஷயமும் பண்ணியிருக்க. சிந்துவை வந்து மலையிலிருந்து கீழே தள்ளிவிட்ட ஸ்னேகாவுக்கு நீ தண்டனை வாங்கி கொடுத்துருக்க. இது எல்லாத்துக்கும் உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. நீ இந்த குடும்பத்தில் ஒருத்தன்ற மாதிரி சஞ்சயை பாராட்டிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகத்தோட முகம் மாறுது. ஆமா, இவன் எல்லாம் எதுக்காக பண்றான்றது உங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் நினைச்சு பாக்குறாங்க. உடனே சஞ்சய் ஆறுமுகத்தை வம்பிழுக்கிறாங்க. என்ன ஆறுமுகம், உன் முகம் ஏன் மாறி போய் இருக்குன்றாங்க. இல்ல இல்ல, எங்க குடும்பத்துக்காக இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிருக்கியே, எங்க குடும்பத்துல நீ ஒருத்தன்னு சொல்லிட்டு என் அம்மா சொன்னாங்கல்ல, அதை நினைச்ச வேற ஒன்றும் கிடையாதுன்ற மாதிரி ஆறுமுகம் வந்து மனசுல நினைச்சிட்டு கோபத்துல இருக்காங்க. இங்க உடனே வந்து நம்ம ஆறுமுகம் வந்து கோபமா அங்கிருந்து போனதும் உடனே சஞ்சய் சிரிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, என்னுடைய குடும்பத்துல ஒருத்தர் நீங்க சொன்னது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ஸ்னேகா கிட்ட போயிட்டு தேவராஜ் ரொம்பவே வருத்தமா, ஸ்னேகா என்னமா பண்ணி வச்சிருக்க, ஏமா இப்படி பண்ண, நான் உன்கிட்ட பல முறை கேட்டல, சிந்துவை மலையில இருந்து நீ தான் தள்ளி விட்டியான்னு கேட்டேன், அதுக்கு நீ என்ன பதில் சொல்ல? இல்ல டேடி, நான் அது மாதிரி எல்லாம் எதுவும் பண்ணல டேடி நீ சொன்ன, கடைசியில இப்ப என்ன நடந்திருக்கு பாத்தியா, ஏன் இப்படி பண்ண, எதுக்காக இப்படி பண்ணுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமா கேக்குறாங்க. டேடி, என்னால இந்த ஜெயிலெல்லாம் இருக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை எப்படியாவது வெளியே எடுத்துடுங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம தேவராஜ் வந்து, இங்க பார், நீ பண்ணியிருக்க வேலையால யாரு என்னன்னு எதுவுமே தெரியாம நீ வந்து சாட்சியை நீயாவே ரெடி பண்ணியிருக்க. அவன் வந்து உண்மையை சொல்லிட்டான், ஒருவேளை நாளைக்கு கோர்ட்டுல வந்து உண்மையை சொல்லிட்டா நீ ஜெயிலுக்கு போற மாதிரி ஆயிடும். சிந்துவுக்கு எந்த உயிருக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, அவன் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கான், அதனால வேணும்னா தண்டனையில இருந்து நீ வெளியே வந்துடலாம், ஆனா அது பெரிய பிரச்சனையாகும். சரி நான் எதுவும் ஒன்றும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப நேரா தேவராஜ் சிவா கிட்ட போறாங்க. சிவா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என் பொண்ணு ஸ்னேகா வந்து ரொம்பவே ஒரு முடிவு எடுத்து சிந்துவுக்கு இந்த மாதிரி பிரச்சனையை வர வச்சுட்டா, அது எல்லாமே என்னுடைய தப்பு தான், ஸ்னேகாவை இந்த கேஸ்ல இருந்து வாபஸ் வாங்கிடுங்கன்னு சொல்றாங்க. உடனே சிவா வந்து அதெல்லாம் முடியாது, சிந்துவை வந்து இவ இப்படிப்பட்ட வேலையை பண்ணியிருக்கா, அது எப்படி எங்களால் கேஸ்ல இருந்து வாபஸ் வாங்க முடியும், எங்களால கேஸ் வாபஸ் வாங்க முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே பிடிவாதமா சொல்லிடுறாங்க. ப்ளீஸ் எனக்காக சிவான்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்றாங்க. உடனே சிந்து, சரி 2 கோடி ரூபாய் மான நஷ்டீடா இவங்க மேல போட்டிருக்கீங்கல்ல, நம்ம சிவா மேல இருக்க கேஸை நீங்க வாபஸ் வாங்குறீங்கன்னா நானும் சிந்து மேல இருக்க கேஸை வந்து வாபஸ் வாங்குறேன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே சிவா, இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் ஸ்னேகா பண்ண தப்புக்கு கண்டிப்பா அவளுக்கு தண்டனை கிடைச்சே ஆகும்னு சொல்லிட்டு தேவராஜ் கிட்ட சொல்றாங்க. என் பொண்ணை வந்து நீ ஜெயிலுக்கு தள்ளணும்னு நினைக்கிறீல்ல சிவா, நீ எப்படி சிந்து கூட சந்தோஷமா வாழ்ந்துற நானும் பாக்குறேன்னு சொல்லிட்டு தேவராஜ் கோவமா இருக்காங்க.
அடுத்த நாள் காலையில் ஆகுது. இப்போ கோர்ட்டுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்காக சிந்துவை எல்லாருமே வராங்க, ஸ்னேகாவை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து மகா, ஏண்டா அறிவு கெட்டவனே, அந்த தேவராஜ் தான் எவ்வளோ பணம்னாலும் தரேன், கேஸை வாபஸ் வாங்குன்னு சொல்கிறாங்கல்ல, ஒன்றுத்துக்கும் உதவாத அந்த சிந்து கூட வாழணும், அவளை நல்லாக்கணுன்றதுக்காக பணத்தை வாங்காத ஏண்டா இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு கோபப்படுறாங்க. நீ அம்மான்னு பார்க்குறேன், இல்லைன்னா உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சிந்து உன்னை பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கான், அந்த உண்மை தெரிஞ்ச அன்னபூரணி கண்டிப்பாக உன் கூட சேர்ந்து சிந்துவை வாழ வைக்க மாட்டான், அவளுக்காக நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அம்மா தயவு செஞ்சு இங்கேருந்து போறியன்னு சொன்னதும் நீ இக்கேடு கெட்டு போன எனக்கு என்னடான்னு சொல்லிட்டு கோவமா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ ஸ்னேகாவை ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்காக கோர்ட்டில் வந்திருக்காங்க. ஸ்னேகா முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க சிவாவை. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.